Hello everyone, welcome to my class. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனோட கிளாஸ்க்குள்ளே போகலாம். Dr. Shobana's PDF materials for unit 4, 8 and 9 are available. Okay, 3 யூனிட்ஸ்க்கான PDF materials நான் தயார் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதை வாங்கணும்னு விரும்புகிறவங்க அதை வாங்கிக்கலாம். So each unit cost ₹180. Detailed summaries and MCQs provide பண்ணியிருக்கேன் எல்லா டாபிக்ஸ்க்கும். 4, 8, 9 இந்த 3 யூனிட்ஸில் இருக்கக்கூடிய டாப் டு பாட்டம் எல்லா யூனிட்ஸ்க்கும் டீட்டெயில்டு சம்மரிஸும் இருக்கும், எம்சிக்யூஸும் இருக்கும். யூனிட் 4ல் நிறைய போம்ஸ் இருக்குது, அதுக்கான ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சும் யூனிட் 4ல் நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். So to buy PDF materials, இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா text in WhatsApp or Telegram to 7200893046. So இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயோ டெலகிராம்லேயோ டெக்ஸ்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு if you have further doubts you can see the description box. அதில் இன்னும் டீட்டெயில்டாக இந்த இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்குறேன். Okay, now let us get into the class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிற topic Where I Lived and What I Lived For by Henry David Thoreau. இது பார்த்தீங்கன்னா யூனிட் 6 American Literature பேப்பர்ல ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிற ஒரு டாபிக். ப்ரோஸ் அண்ட் ஃபிக்ஷனுக்கு கீழே இந்த டாபிக் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஹென்ரி டேவிட் தோரு பார்த்தீங்கன்னா 1817 to 1862 அந்த பீரியட்ல வாழ்ந்தவர். He was an American writer, poet, philosopher and naturalist. Okay, so he is best known for his book Walden, which reflects on simple living in nature, and his famous essay Civil Disobedience. So இவரோட பெஸ்ட் ஒர்க்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வால்டனும் சிவில் டிஸ்ஒபீடியன்ஸும். இதை பற்றி நிறைய நீங்கள் ப்ரிஸ்கிரைப் இந்த வால்டன்லேருந்து சாப்டர்ஸ் அப்பப்போ ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. நம்மளுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறதும் வால்டன்ல இருக்கக்கூடிய செகண்ட் சாப்டர் தான். Okay, which argues that people should resist unfair government actions. Walden இந்த ஃபர்ஸ்ட் புக்ல பார்த்தீங்கன்னா சிம்பிள் லிவிங் இன் நேச்சர் பத்தி பேசியிருப்பாரு. சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ்ல என்ன பேசியிருப்பாரு அப்படின்னு சொன்னா அன்ஃபேர் கவர்மெண்ட் ஆக்ஷன்ஸ்க்கு எதிராக, அதாவது கவர்மெண்ட் தவறு செய்தால் அதை வந்து மக்கள் வந்து தட்டி கேட்கணும்னு சொல்லியிருப்பார். Thoreau wrote more than 20 volumes of books, essays, journals, and poems, combining his love for nature with deep philosophical ideas. So இவர் ஒரு டிரான்சென்டென்டலிஸ்ட் போயட் அப்படின்னு சொல்லுவோம். இவரோட ஒர்க்ஸ்ல பார்த்தீங்கன்னா 20 வால்யூம்ஸ் ஆஃப் புக்ஸ் அவர் எழுதி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுல எஸ்ஏஸ், ஜேர்னல்ஸ், போயம்ஸ்னு நிறைய ஜான்ரால எழுதியிருக்கிறாரு. அந்த முக்கால்வாசி ஒர்க்ஸ்ல பார்த்தீங்கன்னா his love for nature, இயற்கை மேல அவருக்குள்ள அன்பு வந்து வெளிப்பட்டுட்டே தான் இருக்கும். அவரை வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு டிரான்சென்டென்டலிஸ்ட் போயட்டா பார்க்க முடியும். He was a life long abolitionist. அபாலிஷனிஸ்ட்னா அமெரிக்கால பார்த்தீங்கன்னா ஸ்லேவரி ரொம்ப டாமினண்டா இருந்த பீரியட். அதை வந்து அபாலிஷ் பண்ணணும்னு ஒரு குரூப் வந்து ஃபைட் பண்றாங்க. அந்த ஃபைட்ல, அதாவது ஸ்லேவரி அடிமைத்தனத்தை ஒழிக்கணும்னு போராடினவர்ல ஒருத்தர் தான் Thoreau. Giving speeches against slavery and supporting abolitionist leaders like John Brown. So இவர் வந்து ஸ்பீச்சஸ் அகெயின்ஸ்ட் ஸ்லேவரி, அடிமைத்தனத்துக்கு எதிராக நிறைய ஸ்பீச் கொடுத்துருக்கிறாரு.
ஜான் பிரவுன் மாதிரி அபாலிஷனிஸ்ட் லீடர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. His ideas and civil disobedience later influenced important figures like Leo Tolstoy, Mahatma Gandhi and Martin Luther King Jr. So இவரோட சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ்ல ஒரு கவர்மெண்ட் தவறு செஞ்சா தட்டி கேட்கணும் அப்படின்னு அவர் சொல்ற அந்த கருத்துக்கள்ல நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாங்க. அதுல முக்கியமான ஆட்கள்னு பாத்தீங்கன்னா Leo Tolstoy, Mahatma Gandhi, Martin Luther King Junior. அடுத்தது Thoreau's work also helped lay foundation for modern environmentalism and early anarchist thought. Okay, அவரோட ஒர்க்ஸ் வந்து இந்த என்வைரான்மெண்ட், சுற்றுச்சூழல் ரிலேட்டடான ஐடியாஸ்க்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. அடுத்து நம்ம இப்போ படிக்க போற ஒர்க் பத்தியும் தெரிஞ்சுக்கலாம், about Walden and this chapter. இந்த சாப்டர் பாருங்க. Name of the chapter is Where I Lived and What I Lived For. Okay, இந்த சாப்டர் பத்தி நம்ம இப்போ இந்த டாபிக்ல தெரிஞ்சுக்கலாம், இன்ட்ரடக்ஷன்ல தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்னேன், வால்டன் வந்து ஒரு பெரிய ஒர்க், ஹென்ரி டேவிட் தோரோவோட ஒரு கிரேட்டஸ்ட் ஒர்க் தான் வால்டன். இதுல ஒரு சாப்டர் தான் நம்ம படிக்க போற Where I Lived and What I Lived For. This is a philosophical reflection on simple living, nature and self reliance. So இந்த புக் வந்து வால்டன்ற புக் ஃபுல்லாவே எதை பத்தி எழுதியிருக்கு அப்படின்னா சிம்பிள் லிவிங், நேச்சர் பத்தி எழுதியிருக்காரு. அதாவது வால்டன் அப்படிங்கிறது வந்து ஒரு இடம், ஒரு பாண்ட். ஆக்சுவலா அது வந்து ஒரு பாண்ட், ஒரு பெரிய குளம் தான், அது பேரு தான் வால்டன். இது காட்டுக்குள்ள இருக்க ஒரு பாண்ட். ஒரு 2 இயர்ஸ், கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் என்ன பண்றாருன்னா தோரு வந்து இந்த உலக வாழ்க்கையை திறந்து அங்க ஒரு கேபின், ஒரு சின்ன வீடு மாதிரி கட்டிட்டு அங்க வாழ்றாரு. ரியல் லைஃப்ல அப்படி வாழ்றாரு. வாழ்றப்ப அங்க அவருக்கு ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்சஸ் தான் வால்டன். ஓகே, ஸோ அந்த புக்கோட ஒரு சாப்டர் தான் நம்ம படிக்க போற Where I Lived and What I Lived For. So அப்போ இந்த புக்கோட விஷயங்கள் என்ன இருக்கும்னா பிலோசாபிக்கலா தான் இருக்கும். ரொம்ப தத்துவங்கள் நிறைய, அந்த தனிமையில இருக்கிறப்போ தோன்ற விஷயங்கள், சிம்பிள் லிவிங் பத்தி, நேச்சர் பத்தி, செல்ஃப் ரிலையன்ஸ் பத்தி. ஏன்னா அங்க தனியா இருக்கிறாரு, தன்னை சார்ந்து மட்டும்தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கார். ஸோ இதை பற்றிய கருத்துக்களை நிறைய இந்த புக்ல கொடுத்திருக்கிறாரு. So he spent 2 years in a cabin near Walden Pond. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வால்டன் பாண்ட் பக்கத்துல ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணிக்கிறாரு. அதுல 2 இயர்ஸ் வாழ்றாரு. இந்த செகண்ட் சாப்டர் இது வந்து பாத்தீங்கன்னா Where I Lived and What I Lived ஃபார்ன்ற இந்த டாபிக் வந்து வால்டன் புக்கோட செகண்ட் சாப்டர். இதுல நிறைய சாப்டர் இருக்கு. அதுல செகண்ட் சாப்டர் தான் நாம படிக்க போற topic. Thoreau explains his decision to leave society's chaos and live in nature to reconnect with life's true purpose. So இதுல எல்லாம் என்ன டீட்டெயில் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இது வந்து செகண்ட் சாப்டரா இருக்கிறதுனால நான் வந்து சொசைட்டியை விட்டுட்டு நான் நேச்சரோட கனெக்ட் ஆகி வாழ போறேன், அதோட அந்த ரியல் லைஃபோட ரியல் பர்பஸ், வாழ்க்கையோட உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடிக்க போறேன்னு சொல்றாரு. He critiques the pursuit of material wealth and shallow progress, emphasizing instead a life that is intentional, mindful and in harmony with the natural world. அப்போ இவர் என்ன யோசிக்கிறாரு, எதை கிரிட்டிசைஸ் பண்றாரு அப்படின்னா, மெட்டீரியல் வெல்த்தை நோக்கி உலகத்துல இருக்க அந்த பொருளாதாரத்தின் மேல இருக்க ஆசைகள்னால மனுஷன் அதை துரத்திட்டு ஓடிட்டு இருக்கான் இல்லையா? பர்சியூயிங்னா சேஸ் பண்றது. மெட்டீரியல் வெல்த்தை நோக்கி தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். அது வந்து நம்மளுக்கான ஒரு ஷாலோ ப்ரோக்ரஸ், அது உண்மையான ப்ரோக்ரஸ் கிடையாது. செல்வத்தை சேர்க்கறது வந்து உண்மையான ப்ரோக்ரஸ் கிடையாதுன்னு சொல்றாரு. Emphasizing instead a life that is intentional, mindful and in harmony with the natural world சொல்றாரு. அந்த வாழ்க்கை உண்மையான வாழ்க்கை கிடையாது. செல்வத்தை தேடுறது உண்மையான வாழ்க்கை கிடையாது. உண்மையான வாழ்க்கை எதுல இருக்குன்னா, to live in harmony with the natural world, இயற்கையோட சேர்ந்து ஒன்றிணைஞ்சு சிம்பிளான ஒரு லைஃப் வாழ்றதுல தான் இருக்குன்னு சொல்றாரு. This chapter sets the tone for Thoreau's broader message of personal freedom, simplicity and self-discovery. So இந்த சாப்டர் மூலமா அவர் டோன் கொடுக்குறார். ஒரு அந்த வால்டன் பாண்ட் அந்த ஃபுல் புக்குக்கான ஒரு டோன் வந்து இந்த சாப்டர்ல நமக்கு தெரிய வருது. Now let us get into the summary of this chapter. Summary analysis இந்த எஸ்ஏல கொடுத்திருக்கேன். Introduction. Henry David Thoreau's Walden is one of the most influential books in American literature. American literature booksலயே இது ரொம்ப முக்கியமான. Walden, Civil Disobedience, Emersonோட American Scholar, Self Reliance, இதெல்லாம் முக்கியமான ஒர்க்ஸ். எல்லாமே டிரான்சென்டென்டலிஸ்ட் ஒர்க்ஸ் தான். ஓகே, ஸோ இது வந்து one of the most influential books in American literature in which he presents his thoughts on nature, society and personal independence. சரி, இந்த ஒர்க்ல அவர் வந்து தன்னோட தாட்ஸ் எதை பத்தி எல்லாம் சொல்றாரு, நேச்சர் பத்தி, சொசைட்டி பத்தி, பர்சனல் இண்டிபெண்டன்ஸ் பத்தி எல்லாம் பேசியிருக்காரு. The chapter Where I Lived and What I Lived For is a reflection on how we should live more simply and meaningfully. So இந்த சாப்டர்ல அவர் வந்து எதை பத்தி பேசுறாருன்னா, சிம்பிளா வாழ்றது, அர்த்தத்தோட வாழ்றதை பத்தி பேசுறாரு. Thoreau challenges readers to think deeply about the distractions of modern life and encourages them to return to a more natural, deliberate way of living. So அவர் என்ன சொல்றாருன்னா, மாடர்ன் லைஃப் வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்டிங்கா இருக்கும், நம்மளை வந்து நம்ம மனசை ஒரு அலைப்பாய வைக்கும். அதுல இருந்து விடுபட்டு ஒரு நேச்சுரல் வேக்கு, ஒரு சிம்பிள் லிவிங்க்கு நம்ம போகணும் அப்படின்ற வலியுறுத்துறது தான் இந்த book. Okay, imaginary ownership of land. அடுத்ததா, at a certain point of in life, Thoreau says people imagine every place as a possible home. He spent time Walking around farms near his town, imagining buying them, talking with the farmers and dreaming of what life would be like there. இவர் என்ன பண்றாரு, இந்த அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துல மக்கள் வந்து மெட்டீரியலிஸ்டிக் அந்த இதுல தானே இருப்போம் நம்ம. அப்ப என்ன சொல்றாருன்னா, ஒரு வீடுக்கு வாங்கிக்கணும், ஒரு ஃபார்ம் வாங்கிக்கணும், டவுனுக்கு பக்கத்துல அதை வாங்கணும், அதை I have to buy it. அந்த ஃபார்மர்ஸ் கூட பேசுறாரு, dreaming of what life would be like there. So அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ல வாழ்ந்த லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்லாம் யோசிச்சு பார்க்குறாரு. In his mind, he owned the farms, tasted their wild apples and planned improvements. அவர் என்னெல்லாம் யோசிக்கிறாருன்னா, இந்த ஃபார்மை வாங்கணும், நிறைய வைல்ட் ஆப்பிள்ஸ் அதுல வந்து நிறைய மரங்கள், பழ மரங்கள் வைக்கணும், அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், அதை இம்ப்ரூவ் பண்ணணும் ஃபார்ம், அப்படியெல்லாம் யோசிக்கிறார். He never actually bought them but enjoyed imagining it. அவர் வந்து வாங்கல, பட் இமேஜின் பண்ணியே சந்தோஷப்பட்டுக்கிட்டார். நம்ம பல பேருக்கு அப்படிதான், நிறைய விஷயங்கள் நடைபெறாம போறப்போ ஜஸ்ட் இமேஜினிங்லேயே நம்ம சந்தோஷப்பட்டுப்போம். He never actually, okay. Thoreau humorously say, wherever I sat, there I might live. So, எங்க நான் வீடு வாங்கணும்னு அவசியம் இல்லை, எங்க உட்கார்ந்தாலும் அது என் வீடுன்னு கற்பனை பண்ணிக்கிறதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Meaning he could find a home anywhere. எந்த இடத்தையும் வந்து என் வீடுன்னு நான் நினைச்சுக்கிட்டா என்னை யார் தடுக்க முடியும்? அவன் வீடாவே இருக்கட்டும், போய் கொஞ்ச நேரம் உட்கார்ற வரைக்கும் அந்த இது என் வீடு தான் அப்படின்னு நான் என் மனசுல நினைக்கிறதை யாரால் தடுக்க முடியுங்கிறாரு. He believed that owning things in the imagination was richer than real ownership. அதாவது கற்பனையில ஓன் பண்றது வந்து ரியல் ஓனரை விட ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. A man is rich in proportion to the number of things which he can afford to let alone அப்படின்ற ஒரு கொட்டேஷனும் இந்த இடத்துல இதை ரிலேட் பண்ணி வர்ற ஒரு quotation. Okay, a man is rich in proportion to the number of things which he can afford to let alone. அதாவது எல்லாத்தையும் வாங்கணும்ட்டு இல்லை, அதை விட்டுறலாம், பட் மனசுக்குள்ள என்ன பண்ணிக்கலாம், நினைச்சுக்கலாம், அந்த ரிச்சா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டா போதுன்ற மாதிரி தான் இந்த சென்டென்ஸ் அமையுது. The Hollowell Farm incident. Thoreau came close to buying one place, the Hollowell Farm. இப்படியே அவர் சில காலம் ஓடிட்டு இருக்கப்போ ஒரு ஃபார்ம் ஒன்று, ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று விலைக்கு வருது. அந்த ஊர் பேரு ஹாலோவெல். ஹாலோவெல்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம், ஹாலோவெல் ஃபார்ம்னு அதுக்கு பேரு. அந்த ஃபார்மை வாங்கணும்னு அவர் முடிவெடுத்து அதுக்கெல்லாம் தயாராயிட்டாரு. He was so serious that he collected seeds and began building a wheelbarrow for farming. அவர் கிட்டத்தட்ட பேசியெல்லாம் முடிச்சுட்டாரு, அக்ரிமெண்ட்டே போட போற நேரம் அட்வான்ஸே கொடுத்துட்டாரு. அப்ப வந்து சீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாரு. ஃபார்ம்ல என்ன பயிர் பண்ணணும், அது ஃபார்மிங்க்கு தேவையான மிஷின்ஸ் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. However, the owner's wife <coughs> excuse me. However, the owner's wife changed her mind and the deal was cancelled. கடைசி நிமிஷம் என்ன ஆயிடுச்சு, ஓனரோட ஒய்ஃப் இல்ல இல்ல நான் ஃபார்மை கொடுக்கலைங்க, எனக்கு மனசே வரலன்னு சொல்லிட்டான். ஓகே, கேன்சல் பண்ணிட்டாங்க அக்ரிமெண்ட்டையே. The owner even offered Thoreau $10 to release him from the agreement. அப்போ ஓனர் என்ன சொல்றாரு, சாரிங்க என் ஒய்ஃப் இப்படி பண்றா, நான் என்ன பண்றது, அக்ரிமெண்ட் நாங்கள் போட்டு பண்றது தப்பு தான், நான் வேணா $10 அந்த நஷ்ட ஈடா கொடுக்குறேன்னு சொல்றாரு. Generously he gave up the claim without taking the money. ஆனா தோரு வந்து இல்ல இல்ல நான் வாங்கல, இல்ல எனக்கு உங்க பணம் வேணான்னு அதை ஜெனரஸா விட்டு கொடுத்துட்டாரு.
This event taught him that he could be a rich man without any damage to my poverty. He had gained the experience and beauty of the land without becoming trapped by ownership. அப்போ இவருக்கு ஏமாற்றமா முதல் இருந்தது. அப்புறம் அவர் என்ன நினைக்கிறாரு, இது எதுக்கு நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு என்கிட்ட இருக்க எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க கொடுத்து என்னோட ஏழ்மையை தான் அதிகப்படுத்திக்கிறேன். இதுக்கு பதிலா நான் என்ன பண்ணிக்கலாம், ரிச் ஆகலாம். எப்படி என் பாவர்ட்டி டிஸ்டர்ப் பண்ணாம, என் பணத்தை டிஸ்டர்ப் பண்ணாம, என்னை இன்னும் நான் ஏழ்மை ஆக்கிக்காமலே நான் வந்து ஃபார்ம் ஓன் பண்ணலாமே, ஒரு ரிச் மேனா இருக்கலாமே, அதை பத்தி நான் யோசிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ he had gained the experience and beauty of the land without becoming trapped by ownership. ஓனரா இல்லாமலே அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வருது. மூவிங் டு வால்டன் பாண்ட். இந்த மாதிரி நேரத்துல தான் யாருக்கும் சொந்தம் இல்லாத, ஓகே, அந்த மாதிரி இடத்துக்கு காட்டு பகுதிக்கு போகணும்னு ஒரு எண்ணம் அவருக்கு வருது. Then Thoreau starts describing his decision to move into a small cabin near Walden Pond. Walden Pondக்கு போய் அங்க ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி கட்டிக்கிறார். கேபின், ஒரு ரூம்ல ஒரு வீடு கட்டிக்கிறார். He wanted to live deliberately to experience life without unnecessary distractions or material possessions. அது வந்து அவரா சூஸ் பண்ணிக்கிட்ட, டெலிபரேட்டா அவரே வாலண்டியரா சூஸ் பண்ணிக்கிட்ட ஒரு சாய்ஸ் தான் அது. யாரும் அவரை வந்து கட்டாயப்படுத்தல, அவரே போறாரு. அன்னெசரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ், எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாத ஒரு லைஃப், மெட்டீரியல் பொசிஷன்ஸ் இல்லாத லைஃப், அதாவது பொருளாதாரத்தை பத்தியே நினைச்சு பார்க்காத ஒரு லைஃப். ஏன்னா அங்க யாரும் அவர்கிட்ட காசு கேட்க போறதில்ல, பண தேவை இருக்காத ஒரு இடத்துக்கு போறார். Thoreau explains that he did not want to waste his life on superficial things and instead he sought to understand the essence of life by connecting more deeply with nature. இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னா, என்னோட லைஃபை வந்து வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கல, சூப்பர்ஃபிஷியல் திங்ஸ், இதெல்லாம் ஆடம்பரமான பொருட்கள், இதெல்லாம் தேவையில்லாத விஷயத்துல நான் வந்து என்னோட பொருட்களை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கல. நிறைய விஷயங்கள் வந்து அப்பதான் இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்லாம் நடக்கிற நேரம் நிறைய பொருட்கள்லாம் இன்ட்ரடியூஸ் ஆகுது. இதெல்லாம் எதுக்கு, மனுஷனுக்கு தேவையே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு அவர் வந்து என்ன பண்றாரு, நேச்சரோட கனெக்ட் ஆகி வாழ போறேன்னு கிளம்பிட்டார். Thoreau speaks about his choice of living in the woods as a form of personal renewal. He thought that by stepping away from society's noise, he could regain clarity and understand life better. அப்போ அவருக்கு வந்து choice of living in the woods, woodsனா forest. So living in the forest அப்படிங்கிறது வந்து ஒரு பர்சனல் ரெனியூவல் நினைக்கிறார், ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக போறேன் அப்படிங்கிறாரு. He thought that by stepping away, ஒரு மனுஷனுக்கு ரீசார்ஜ் அதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. He thought that by stepping away from society's noise, he could regain clarity and understand life better. மனுஷங்களோட பேச்சு சத்தம் இல்லாத, நாய்ஸ் இல்லாத இடத்துக்கு நான் போனாலே நான் வந்து லைஃபை பெட்டரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவேன்னு நினைக்கிறாரு. He also reflects on the importance of living simply, of minimizing material wants, and of focusing on the essential facts of life. So அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எப்படி சிம்பிளா வாழ முடியும், மெட்டீரியல் வாண்ட்ஸ், அதாவது மெட்டீரியல், அதாவது பணம் கொடுத்து வாங்கக்கூடிய அந்த தேவைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் குறைச்சிட்டு and of focusing of the essential facts of life, வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி வாழணும் அப்படின்ற முடிவுக்கு வந்து தான் அங்கே போறார். Thoreau calls this living with purpose and intentional existence where everything has meaning. So இதை தான் வந்து அர்த்தத்தோட, அங்கதான் அர்த்தத்தோட வாழ முடியும்னு நினைக்கிறாரு. உலக வாழ்க்கையில அந்த பொருளாதாரத்தோட செல்வத்தை நோக்கி வாழ்ற வாழ்க்கையெல்லாம் அர்த்தமில்லாத வாழ்க்கையா அவருக்கு படுது. இயற்கையோடு ஒன்றி வாழ்ற வாழ்க்கை தான் அர்த்தத்தோட இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ ஒரு இன்டென்ஷனலா தான் அதை தேடி அவர் போறாரு. Thoreau's desire for simplicity and purpose. Thoreau criticizes modern life for being too busy and full of distractions. He believes people waste time on unnecessary things, and this leads them to forget the deeper meaning of life. Repeated ideas தான் இங்க இந்த பேராகிராஃப்லையும் பார்க்குறோம் நம்ம. ஸோ மாடர்ன் லைஃப்பை கிரிட்டிசைஸ் பண்றாரு. ரொம்ப பிஸியா மனுஷன் எதை நோக்கி ஓடுறான், எல்லாமே ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி பணம் இதுன்னு டிஸ்ட்ராக்ஷன்ஸ், தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தான் அவனுக்கு அப்படிங்கிறாரு. He believes people waste time on unnecessary things. தேவையில்லாத விஷயங்கள்ல தான் காலத்தை செலவழிக்கிறாங்க. டீப்பர் மீனிங் ஆஃப் லைஃப் தேடுறதே இல்லை. வாழ்க்கையோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும்னு யாரும் நினைக்கிறதே இல்லை. Instead of spending time on irrelevant concerns, Thoreau urges people to embrace simplicity. அப்போ அவர் அர்ஜ் பண்றாரு பீப்புளை, சிம்பிளா வாழ கத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்றாரு. He emphasizes that life is not about accumulating possessions or chasing after shallow goals, but about living in alignment with nature. அப்போ வாழ்க்கைங்கிறது இது பொசிஷன்ஸ் அக்யூமுலேட் பண்றது, அதாவது சொத்துக்களை குவிக்கிறது கிடையாது, ஆனா இயற்கையோடு ஒன்றி வாழ்றது தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு. ஒன் ஆஃப் இதை தான் அவர் ரிப்பீட்டடாக சொல்றது நம்ம கவனிக்கிறோம். One of Thoreau's most famous lines from this chapter is simplicity, simplicity, simplicity. So இந்த புக்ல இந்த பர்டிகுலர் சாப்டர்ல இது வந்து ரொம்ப ஃபேமஸ் லைன்ஸை பார்க்குறோம். சிம்பிளிசிட்டி, சிம்பிளிசிட்டி, சிம்பிளிசிட்டின்னு அவர் பிரகடனப்படுத்துறது. சிம்பிளா வாழுங்க, சிம்பிளா வாழுங்கன்னு. Here he is stressing the need for people to strip away the excess in their lives and focus on what truly matters. ஒரு சில விஷயங்களை ரெப்பீட்டிவா சொல்றப்போ, திரும்ப திரும்ப சொல்றப்போ அதுக்கு ரொம்ப அந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் வரும் இல்லையா? அப்போ அவர் ஸ்ட்ரெஸ் பண்றாரு. என்ன ஸ்ட்ரெஸ் பண்றாரு? The need for people to strip away the excess in their lives. தேவையில்லாத விஷயங்களை தள்ளி வைங்கன்னு சொல்றாரு. ட்ரூவா எது தேவையோ, உண்மையில உனக்கு என்ன தேவையோ அதை தேடி போங்க. மனுஷனுக்கு உண்மையிலே அமைதி தேவை. அமைதி எங்க கிடைக்கும்? இயற்கையில தான் கிடைக்கும் அப்படிங்கறதான் அவரோட thought. For him, the beauty of life lies in its simplicity, in removing the clutter and distractions to find peace and meaning. அப்போ பியூட்டி ஆஃப் லைஃப் வந்து சிம்பிளிசிட்டியில தான் இருக்குன்னு சொல்லி சொல்றார்.
His critique of society and technology. Society பற்றியும் டெக்னாலஜி பற்றியும் அவரோட வெறுப்புகளையும் நம்ம அதில் பதிவு பண்ணியிருக்காரு. தோரோ ஆல்சோ கிரிட்டிசைசஸ், விமர்சனத்துக்குள்ளாக்குறாரு. எதெல்லாம்? The rapid advancements in technology and society, especially the construction of rail roads. அந்த டைம்ல தான் ரயில் ரோட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. இவர் கிட்டத்தட்ட 200 இயர்ஸ் முன்னாடி நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அந்த காலத்துல தான் ஸ்டீம் இன்ஜின் வந்து ரயில் ரோட்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஏரியா வழியா வால்டன் கிட்ட தான் போகுதாம். அதெல்லாம் அவர் வந்து திட்டுறாரு இந்த புக்ல. He argues that while these developments make life faster and more convenient, they do not make life better. ஆமா, இது வாழ்க்கை வந்து வேகமாக்கலாம், ஆனா லைஃப் பெட்டர் ஆக்காதுன்னு சொல்றாரு. நீ போற இடத்துக்கு சீக்கிரம் போறியா, அதனால லைஃப் எப்படி பெட்டர் ஆகும் அப்படின்றது தான் அவரோட கேள்வியா இருக்கு. In fact, he believes they distract people from the true purpose of life. இந்த மாதிரி வேகமா ஒரு இடத்துக்கு போறது வர்றதுனால ஒரு உண்மையான அர்த்தம், வாழ்க்கையோட அர்த்தத்தை நம்ம மிஸ் பண்றோம் அப்படிங்கிறார். This reflects his belief that society's focus on material progress and economic success often leads to spiritual emptiness. அதாவது மெட்டீரியலை நோக்கி போய்கிட்டே இருந்தோம், பொருட்செல்வத்தை நோக்கி போய்கிட்டே இருந்தோம்னா அருட்செல்வத்தை நம்ம இழந்துருவோம், ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ரஸை இழந்துருவோம். நம்மளுக்கு என்ன மிஞ்சி இருக்கும்னா ஸ்பிரிச்சுவல் எம்டினஸ் தான் இருக்கும். ஒரு வேக்யூம் தான் மனசுக்குள்ள, ஒரு அமைதியின்மை, ஒரு திருப்தியே இல்லாம, ஒரு அந்த ஆன்மீகம் இல்லை, அந்த ஒரு அமைதி இல்லை அப்படின்னா, ஆன்மீகம்னு இல்லை, ஒரு அமைதி இல்லை அப்படின்னாலும் ஒரு ஸ்பிரிச்சுவல் எம்டினஸ் நம்மளுக்குள்ள வந்துரும்னு சொல்றாரு. நீ பொருளை தேடி அதிகமா போனீன்னா உன் மனசுல அமைதி இருக்காது அப்படிங்கிறது தான் அவரோட வாதமா இருக்கு. He urges readers to think more deeply about the cost of progress, suggesting that true fulfillment comes not from technology but from self-awareness and spiritual growth. இப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இன்னும் டீப்பா திங்க் பண்ணுங்க. எதை பத்தி அப்படின்னா ப்ராக்ரஸ் பத்தி. Okay, suggesting the true fulfillment comes not from technology. நான் சொல்ற ப்ராக்ரஸ் டெக்னாலஜி பத்தி இல்லை, செல்ஃப் அவேர்னஸ், ஸ்பிரிச்சுவல் க்ரோத். உன்னை நீ அறிந்து கொள், நீ யார் என்பதை அறிந்து கொள். அடுத்து அந்த அவர் ஆன்மீக தேடல், அதை தான் வந்து அவர் சொல்லிட்டே இருக்காரு. The importance of nature and living deliberately. அப்போ டெக்னாலஜியை திட்டாரு, அடுத்து நேச்சரோட இம்பார்ட்டன்ஸ் பத்தியும் பேசுறாரு. For Thoreau, nature is the central part of a meaningful life. வாழ்க்கையோட ஒரு அடிநாதம், ஒரு முக்கியமான பகுதினா நேச்சர் தான் அப்படிங்கிறாரு. He believes that we cannot reconnect with our true selves by spending time in nature away from the pressures of society. அதாவது நம்மளோட, excuse me, sorry for the interruption. Okay, so he believes that we can reconnect with our true selves. அதாவது நாம் யாருன்றதோட நம்மளை நம்ம தேடுறோம்னா நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிருவோமா? எப்பன்னா By spending time in nature. இயற்கையோடு நம்ம காலத்தை செலவழிக்கும் பொழுதுதான் நீ யார் என்பதை நீ உணர்வாய். உன்னோட ட்ரூ செல்ஃப் என்னன்னு நீ புரியும், நீ யாருன்றதே நீ புரிஞ்சுக்குவான்னு சொல்றாரு. அதாவது ப்ரெஷர்ஸ் ஆஃப் சொசைட்டில இருந்து வெளியே இருக்கணும், சமூகத்திலிருந்து நீ தள்ளி இயற்கையோடு ஒன்றிணையிறப்பதான் நீ யாருங்கிறதையே நீ புரிஞ்சுக்குவான்னு சொல்றாரு. Thoreau says, I went to the woods because I wish to live deliberately to flaunt only the essential facts of life. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வுட்ஸ்க்கு ஏன் போனேன், வுட்ஸ்னா நான் சொல்லிட்டேன் ஃபாரஸ்ட்னு சொன்னேன். ஸோ வுட்ஸ்க்கு ஏன் போனேன் அப்படின்னா, நான் வந்து அங்கே நானா அங்கே ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கணும்னு ஏன் நினைக்கிறேன்னா, to flaunt only the essential facts of life, வாழ்க்கைக்கு தேவையான உண்மையான விஷயம் என்னன்றதை தெரிஞ்சுக்கத்தான் போனேன். சிட்டியில இருக்கிறப்போ எல்லாமே தேவைன்னு தான் தெரியும். உண்மையான விஷயம் எப்ப தெரியும்னா இயற்கைக்குள்ள போறப்ப தான் தெரியும். In this line, Thoreau reveals his desire to strip away from the complexities of modern life and to experience life in its purest form. அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், தோரு வந்து மாடர்ன் லைஃப், ஏன்னா இவர் வந்து 19th செஞ்சுரியில வாழ்றாரு, மாடர்ன் லைஃப்குள்ள மனுஷன் போறான். அந்த ஸ்டேஜ் அவருக்கு பிடிக்கல. இந்த மாதிரி ஆளுகள்லாம் என்ன பண்ண, இங்க இருந்து ஐயோ மாடர்ன் லைஃப் வந்து மனுஷனை என்னவோ பண்ணுதே அப்படின்னு இவங்கெல்லாம் ஆரம்பத்திலே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கு மாடர்ன் லைஃப், இதுல இருந்து என்ன பண்ணணும், லைஃப் வந்து பியூரஸ்ட் ஃபார்முக்கு போகணும்னா இயற்கையோடு ஒன்றிணையணும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Thoreau's decision to live near Walden Ponds also symbolizes his desire to be closer to nature's rhythms. இயற்கையோட அந்த பாடலுக்கு ஏற்ப, பாடல்னா இங்க ரிதம் மியூசிக் அப்படின்னா என்னன்னா அதோட அந்த மியூசிக்னா அந்த இடத்துல நேச்சரோட மியூசிக்னா என்ன, நேச்சரோட அந்த குட்னஸ் கூட நம்ம சேர்ந்து வாழணுங்கிறது தான். Thoreau's call for self-discovery. Thoreau also talks about awakening the soul. Soul awaken பண்றதை பத்தியும் பேசுறாரு. சோல்னா உங்களுக்கு தெரியும், ஆன்மா, ஆன்மாவை எப்படி எழுப்பி விடுறதுன்றதையும் பேசுறாரு. He believes, ஏன்னா நான் ஆல்ரெடி நீங்க டிரான்சென்டென்டலிஸ்ட் பத்தி படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், டிரான்சென்டென்டலிஸ்ட் எல்லாமே அதிகமா இயற்கையை பத்தி பேசுவாங்க. நிறைய ஹிந்துயிசம் பத்திய தாட்ஸும் அவங்களோட இதுல நிறையவே இருக்கும். ஓகே, எமர்சன் ஆகட்டும், அவர் பிரம்மா எழுதியிருப்பாரு. இவங்க எல்லாமே ஈஸ்டர்ன் ரிலிஜன்ஸ், பொதுவா வெஸ்டர்ன்ல இருந்து மாறி ஈஸ்டர்ன் ரிலிஜன்ஸ் நிறைய இதுல ஈர்ப்பு கொண்டவங்க இவங்க எல்லாம் transcendentalist. He believes that people often live in ignorance of their true nature. அப்போ உண்மையை தெரியாம, தான் யாருன்னு தெரியாம தான் பல மனுஷன் வாழ்றான்றாரு. He refers to a Hindu story in which a king forgets his true identity until it is revealed by a holy teacher. இதுல ஒரு கதையும் சொல்றாரு. அந்த வந்து ஒரு ஹிந்து ஸ்டோரி தான். அதாவது ஹிந்து ஸ்டோரினா ஒரு இது உபனிஷத்ஸ்லயே இதுலயோ ஹிந்து மித்ல இருந்து வர்ற ஒரு ஸ்டோரி சொல்றாரு. Thoreau uses the story to show that humans often mistake their identity. அந்த கிங்குக்கு என்னன்னா தன்னை யாருன்னே தெரியலையாம். அவருக்கு வந்து ஒரு ஹோலி டீச்சர், ஒரு புனிதமான ஒரு யோகி வந்துதான் அவருக்கு அவனை யாருன்னு புரிய வச்சாருன்னு ஒரு கதை இருக்கு. அதை பார்த்துட்டு அவர் சொல்றாரு, இந்த ஸ்டோரியை வச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, humans often mistake their identity. நம்மளுக்கு யாருன்னே நம்மளை புரியுறதே இல்லை. மனுஷங்க தன்னை தொலைச்சிட்டு இருக்கிறோம் இந்த உலகத்துல, நாம யாருன்னு நம்மளுக்கு தெரிகிறதே இல்லை. அப்ப நம்மளுக்கு ஒரு ஹோலி டீச்சர் தேவைப்படுறாங்க, அது இயற்கைங்கிறார். And they only truly awaken when they realise their deeper connection to nature and the universe. அப்போ இயற்கை தான் ஒரு நல்ல டீச்சரா இருந்து நீ யாருன்னு உனக்கு புரிய வைக்கும். எப்படி அந்த ஹிந்து ஸ்டோரியில அந்த கிங்குக்கு வந்து அவர் யாருன்னு ஒரு ஹோலி டீச்சர் புரிய வச்சாரோ அது மாதிரி எல்லா மனுஷனுக்கும் புரிய வைக்கணும்னா நீங்க இயற்கைக்குள்ள போனாலே அதுவே ஒரு ஹோலி டீச்சராகவும் மாறி உங்களுக்கு சொல்லி தந்துருன்றார். Conclusion. In Where I Lived and What I Lived For, Thoreau challenges us to live more consciously and meaningfully. He advocates for a simple, deliberate life free from the distractions of modern society. So, நம்ம இந்த சாப்டர்ல பார்த்ததெல்லாம் இதுதான். கான்ஷியஸா வாழுங்க, மீனிங்ஃபுல்லா வாழுங்க, ஒரு சிம்பிள் லைஃப் வாழுங்க, மாடர்ன் சொசைட்டில இருந்து விலகி வாழுங்க. இதெல்லாம் அவரோட அட்வைசஸா இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு வரோம். Thoreau's ideas encourage us to reconnect with nature, awaken our inner selves and focus on what truly matters. இப்போ அவர் என்ன சொல்றாரு? ரீகனெக்ட் ஆகுங்க, நேச்சரோட மீண்டும் இணைந்து வாழுங்கள், உங்களோட இன்னர் செல்ஃப் நீங்க யாருங்கிறத அதை வந்து அவேக்கன் பண்ணுங்க, உங்க ஸ்பிரிட்டை வந்து அவேக்கன் பண்ணுங்க, உண்மையில உனக்கு என்ன தேவையோ அதை மேல ஃபோக்கஸ் பண்ணுங்க, தேவையில்லாத மேல ஆசைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒர்க் வந்து அவர் கன்க்ளூட் பண்றாரு. Okay, so I hope you like my explanation. Thank you for வாட்சிங்.